Kanyakumari விவேகானந்தர் மண்டபத்தில் காவி உடையில் சென்று பிரதமர் நரேந்திர மோடி மனமுருக சூரிய பகவானை வழிபட்டார். இதைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரின்ஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஆனந்தி. அதாவது கன்னியாகுமரியில் கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரிக்கு வருகை தந்தார். பின்னர் அங்கிருந்து பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். மாலையில் சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து போக்குவரத்து கழக படகு துறைக்கு சென்றார். அங்கிருந்து தனிப்படகு மூலமாக கடலின் நடுவே அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் மண்டபத்திற்கு புறப்பட்டு சென்றார். பின்னர் கன்னியாகுமரி பகவதி அம்மன் பாதம் பதிந்த ஸ்ரீபாத மண்டபத்தில் தரிசனத்தை மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து அவர் தியானத்தில் ஈடுபட்டார். பிரதமரின் வருகையை தொடர்ந்து அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. நேற்று காலை எட்டு மணி முதலே டிக்கெட் விநியோகம் செய்யப்பட்டது சுற்றுலா பயணிகளுக்கு படகில் செல்வதற்காக. ஆனால் காலை பதினோரு மணி அளவில் மீண்டும் அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. மாலை பிரதமர் வருவதை முன்னிட்டு பனிரெண்டு மணி அளவில் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் இருந்த சுற்றுலா பயணிகள் வெளியேற்ற அறிவுறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டு படகு போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானத்தை தொடங்க இருக்கிறார். அதற்கு முன்னதாக காவி உடையில் இன்று அதிகாலை பிரதமர் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் இருந்து சூரிய உதயத்தை பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து அவர் மீண்டும் தியானத்தில் ஈடுபட்டு வருகிறார். முன்னதாக இன்று காலை எட்டு மணி முதல் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் படகு போக்குவரத்திற்காக வந்திருந்தனர். மேலும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அதிகாலை முதலேயே சூரிய உதயத்தை பார்க்க வந்திருந்தனர். படகு போக்குவரத்து செய்யவும் சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டியவாறு இருந்தனர். இந்த நிலையில் காலை எட்டு மணி முதல் படகு போக்குவரத்து சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆதார் அடையாள அட்டை உள்ளிட்ட பரிசோதனைகளை செய்த பின்னரே அவர்களை அனுமதித்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் செல்போன் மற்றும் கையில் பொருட்கள் எடுத்து செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. உரிய சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி தியானம் செய்யும் இடத்தை தவிர்த்து ஸ்ரீபாத மண்டபம் வரை சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் படகு போக்குவரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.